முஸ்லிம் லீக் கட்சியின் சிந்தனைகளைத்தான் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை பிரதிபலிக்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் சாஹன்பூரில் நடைபெற்ற பாஜக தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், சக்தியை வழிபடும் நாடுதான் இந்தியா என்றும், துரதிருஷ்டவசமாக சக்திக்கு எதிராகவே தங்களது போராட்டம் என இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் பிரச்சாரம் செய்வதாக குற்றம் சாட்டினார். இந்தியா கூட்டணி என்றால் கமிஷன் என்றும், தேசிய ஜனநாயக கூட்டணி என்றால் தொலைநோக்கு திட்டம் என்றும் பொருள் என குறிப்பிட்ட பிரதமர், காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாக கருதப்படும் தொகுதிகளில் கூட வேட்பாளரை நிறுத்துவதற்கு காங்கிரஸ் கட்சிக்கு துணிச்சல் இல்லை என விமர்சித்தார். இந்திய விடுதலைக்காக போராடிய காங்கிரஸ் கட்சி பல தசாப்தங்களுக்கு முன்பே முடிந்துவிட்டதாக குற்றம் சாட்டிய பிரதமர், இந்திய விடுதலை போராட்ட காலத்தில் நிலவிய முஸ்லீம் லீக் கட்சியின் அதே சிந்தனைகளையே காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை பிரதிபலிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.